Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா முள்ளிவேந்தன் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணன், அண்ணி, தம்பி மற்றும் மனைவி, குட்டீஸ் அண்ட் அவங்க ஸ்வீட் மாப்பிள்ளை சின்ராசு மற்றும் NK guys தளபதி ஃபேன்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு CKV மணி அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பஸ் டீம்ஸ் நண்பர்களும் கழக உடன் பிறப்புகள் மற்றும் திருவனை கோவில் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பூபாலன். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு பெரியசாமி, அம்மா திருமதி பிரேமலதா, அண்ணன் பூவேஷ் மற்றும் தங்கை கவி அண்ட் சித்தி திவ்யா அவர்கள் சார்பாக, தாத்தா திரு சேகர் அவர்கள் சார்பாக, அம்மாச்சி திருமதி திலகவதி அவர்கள் சார்பாக மற்றும் மாமா அருண், மாமி நித்யா மற்றும் சந்துரு, ஹரிஷ், சரத்குமார், ரமேஷ்குமார் மற்றும் குட்டீஸ் தஸ்விகா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா காயு. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது MK கருப்பு வந்து பார்த்தீங்கன்னா காயுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஷாலி. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா திரு சதீஷ்குமார், திருமதி புவனேஸ்வரி அவர்கள் சார்பாகவும் அண்ட் குட்டீஸ் பால ரக்ஷனா மற்றும் மேகாஸ்ரீ அண்ட் சஞ்சனா, ரித்திக் மற்றும் தனசேகர், சுபலட்சுமி அவர்கள் சார்பாக அண்ட் பெஸ்ட் விஷஸ் ஃபார் நாகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிவசக்தி. சிவரந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க சிஸ்டர் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார், உமாஸ்ரீ வந்து பண்ணா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லட்சணியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது உதயா மகள்குடி நண்பர்கள் சார்பாகவும் ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பர்சஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மன்மதன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் பர்சஸ் டீம்ஸ் நண்பர்களும் அண்ட் TV43 groups நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஜய். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ விஜய்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Vijay. நெக்ஸ்டா பர்த்டே நெக்ஸ்ட் யாரு? ஸோ அப்படின்னா திரு கிருஷ்ணா, திருமதி சுஜி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ணா இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நவீன், ராஜா, அருண் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா பிரவீன் அண்ட் ஸ்டீஃபன் நவீன் வந்து பண்ணா பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. அப்படி பண்ணா பசையப்பாஸ் காலேஜ் நண்பர்கள் அண்ட் சென்னை நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.